இன்னொன்று என்னென்னா, எந்த தெய்வமும், அதாவது வராகியாக இருந்தாலும் சரி, பெத்திங்காவாக இருந்தாலும் சரி, காளி அண்ணியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தெய்வமும் அவங்க நம்ம காக்கக்கூடிய நம்மளோட தாய், இன்னொரு தாய். இப்போ இவங்க வந்து யாருக்கும் கெடுதல் செஞ்சிட மாட்டாங்க. அது உள்ளன்போட நம்ம ஒழுக்கத்தோட, பக்திங்கிறது ஒழுக்கம் சார்ந்து இருந்து நம்ம வராகியை நம்ம தொட்டோன்னா நம்மளோட வாழ்க்கையில் மேன்மை தான் வரும். எதிரியானவன் நம்ம பக்கத்தில் கூட நிற்க மாட்டான். நமக்கு ஒரு கெடுதல் படங்கிறது வரவே வராது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அவ்வளோ நம்பிட்டீங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவாப்புல. இன்னொன்று என்னென்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற நம்ம 150 கோடி ஜனத்தொகையில் எத்தனை பேருக்கு இன்றைக்கி வராகி பற்றி தெரியும்? வராகியை கும்பிடனா அதுக்கு உண்டான உனக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். உனக்கு அந்த பிராப்தம் இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு ரூபத்தில், சிவ ரூபத்தில், ஏதோ ஒரு ரூபத்தில் வராகியானவனு உனக்கான காட்சி கொடுக்க ஆரம்பிப்பான். அங்கேருந்து உங்களோட வாழ்க்கை வராகியை யார் ஒருத்தன் கும்பிட ஆரம்பிக்கிறானோ, யாரோடுக்கு அந்த அவங்களோட வழிபாட்டில் இறங்க ஆரம்பிக்கிறானோ அவனோட வாழ்க்கைங்கிறது அங்கேருந்து டர்னிங். அது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் அதிலிருந்து நீங்கள் மாற ஆரம்பிச்சோம். நான் பலமுறை நான் சொல்கிறது தான், வராகியை கும்பிட்டா பிரச்சனை வருமா? பிரச்சனை வரும். அது என்னென்னா, அந்த பிரச்சனைங்கிறது எப்போ அந்த 10 நாளாக நீங்கள் 11 நாள் நீங்கள் விரதம் இருந்தவங்க அவளை கும்பிட ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களோட பிரச்சனைங்கிறது உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் சந்திச்சு ஒரு 10 வருஷம் ஒரு பல பிரச்சனைங்க சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க, இல்லை ஒருத்தர் கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஒருத்தர் வம்பிழுத்துருப்பீங்க. அவன் கத்தி எடுத்து கொடுத்த கூட வந்து நிற்பான். ஆனால் வந்துட்டாக்கா உங்களை பார்த்துட்டு பேசாமல் போயிடுவான்.